நாடாளுமன்ற தேர்தல் ஐந்தாம் கட்டத்தை நெருங்கி கொண்டிருக்கிறது நான்கு கட்ட தேர்தலில் முடிவுகளும் ஓரளவிற்கு பாஜகவால் கணிக்கப்பட்டிருக்கிறது ஒரு ஒரு தேர்தல் கட்டத்திலும் பாஜகவுடைய தலைவர்களுடைய உரை நாளுக்கு நாள் மாறுபடுவதை நாம் காண்கிறோம் இப்பொழுது உச்சபட்சமாக ஆட்சி அமைக்க முடியாது என்று தெரிந்தவுடன் நரேந்திர மோடி அவர்களும் அவருடைய அமைச்சரவை சகாக்களும் தலைவர்களும் மீண்டும் அதிதீவிர வெறுப்பு அரசியலை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள் புல்டோசர் கதையை பேசுகிறார் அன்பால் போதித்த மகாத்மா காந்தியடிகள் இந்திய அரசியலமைப்புச் சட்டம் எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்பிய ஜவஹர்லால் நேரு அவர்கள் இருந்த இந்த நாட்டில் பிரதமராக இருந்து கொண்டு மோடி அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பேசுவதும் நம்முடைய அரசியலமைப்பு ஆகட்டும் இந்திய மக்கள் பிரதிநிதி தத்துவ சட்டம் நூற்றி ஐம்பத்தி ஒன்றாம் ஆகட்டும் மத அரசியல் சாதி அரசியல் மொழி அரசியல் இந்த மூன்று அரசியலும் செய்யக்கூடாது என்று தெளிவாக நம்முடைய சட்டங்கள் சொல்லுகின்றன ஆர்டிக்கல் ஒன் ஃபிஃப்டி ஒன் இதை படித்தாலே ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் எப்படி தலைவர்கள் பேச வேண்டும் என்று தெளிவாக சொல்லியிருக்கிறது ஆனால் மோடி அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையும் மதிப்பதில்லை மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் நூற்றி ஐம்பத்தி ஒன்றும் மதிக்கவில்லை அதற்கு மாறாக தோல்வி அடைய போகிறோம் என்பதை உணர்ந்து உறுதி செய்து இப்பொழுது கலவர அரசியலில் ஈடுபட்டு வருகிறார்கள் தேர்தல் ஆணையம் இதையெல்லாம் ஏன் வேடிக்கை பார்க்கிறது தேர்தல் ஆணையம் நியாயமாக தேர்தல் நடத்த வேண்டும் அரசியலமைப்பு சட்டத்தையும் ஜனநாயகத்தையும் பாதுகாப்பது தான் தேர்தல் ஆணையம் ஆனால் தேர்தல் ஆணையம் தொடர்ந்து வேடிக்கை பார்ப்பது எல்லோரிடமும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது ஆகவே தேர்தல் ஆணையம் யார் வெறுப்பு அரசியல் பேசினாலும் கலவரத்தை தூண்டிவிதமாக பேசினாலும் சாதி மத மொழியை கையில் எடுத்து பேசினாலும் அந்த தலைவர்களை பிரச்சாரத்திற்கு தடை செய்ய வேண்டும் என்று காங்கிரஸ் கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம் அதான் சொன்ன ஒரு ஒரு தேர்தல் கட்டத்திலையும் பயம் வந்திருக்கு அவருக்கு இப்போ நாங்களாம் ராமர் பக்தர் தான் நாங்கள் எப்படி அனுமதிப்போம் இங்கே இருக்கிறவங்களாம் யார் அங்கே பாருங்கள் எத்தனை பொட்டி வச்சிருக்கார் எங்கள் தலைவர் நாங்கள்லாம் ஒரு பொட்டு வைப்போம் நாலு அஞ்சு பொட்டு வச்சுருக்கோம் எங்கள் கட்சியில் இருக்காங்கன்னா நாங்கள்லாம் பக்தர்கள் நாங்கள்லாம் போய் இடிக்க விடுவோமா இடிப்போமா எங்கள் தலைவர் பாருங்கள் எவ்வளோ பெரிய பட்டை போட்டு வந்து நிற்கிறாரு நாங்கள் நாமமும் போடுவோம் பட்டையும் போடுவோம் எல்லா மதமும் சம்மதம் எம்மதம் ஆகவே ராமர் கோவிலை கட்டின அரசியலை பற்றி நாங்கள் சொல்லவில்லை இந்து மத தலைவர்கள் சொல்லுகிறார்கள் இது யாருக்காக ராமர் கோவில் கட்டினார் எதற்கு சங்கராச்சாரியாரெல்லாம் ராமர் கோவிலுடைய குடமுழக்கு விழாவில் பிரதிஷ்டையில் கலந்து கொள்ளவில்லை அவர்கள் சொன்ன கருத்து என்ன முழுமையாக ராமர் கோவிலை நூறு சதவீதம் கட்டி முடித்த பிறகுதான் பிரதிஷ்டை செய்ய வேண்டுமென்று ஐதீகம் சொல்லுகிறது இந்து மத சட்டம் சொல்லுகிறது ஆனால் இவர் அரசியலுக்காக முழுமையாக கட்டி முடிக்காமல் திறக்கிறார இது மோடிக்கான ராமர் கோவில் மக்களுக்கான ராமர் கோவில் இல்லை என்பதை சொல்லியிருக்கிறார்கள் ஆகவே மோடி அவர்கள் செய்யும் அரசியலை மக்கள் புரிந்து கொண்டார்கள் உத்தரப்பிரதேசத்தில் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் எங்கள் அன்னை சோனியா காந்தி அவர்களும் தீவிரமாக பிரச்சாரத்தில் இருக்கின்ற பிரியங்கா காந்தி அவர்களும் போகின்ற இடங்களெல்லாம் பெரும் கூட்டம் மக்கள் அலை அங்கே கூடுகிறது இதையெல்லாம் பார்த்து பயந்து போய் அச்சப்பட்டு நடுங்கி மோடி அவர்கள் இப்படிப்பட்ட மலிவான அரசியலில் ஈடுபட்டிருக்கிறார் இடிப்பது காங்கிரசுடைய வழக்கமல்ல தான் காங்கிரஸுடைய வழக்கம் இந்திய தேசத்தை கட்டமைத்திருக்கிறோம் பல பொற்கோவில்களை உருவாக்கியிருக்கிறோம் ஆனால் காங்கிரஸ் செய்த கட்டமைப்பை தகர்ப்பதும் இடிப்பதும் பாஜகவுடைய வேலை நாங்கள் இடிப்பவர்கள் கட்டுபவர்கள் இதுதான் பாஜக சொல்கின்ற செய்தி இல்ல முதல்ல அவர் தொழில் அது அவர் தான் முடிவு செய்யணும் நாம முடிவு செய்ய முடியாது இரண்டாவது அவர் வந்து ஒரு பகுத்தறிவு பக்தர் தந்தை பெரியாரை உள்வாங்கியவர் இப்படிப்பட்ட பாசிசைகளுடைய ரோலில் நடிக்கலாம் அவர் எப்படி நடிக்கணும்னா உண்மையான முகமூடியை மோடியோடைய முகமூடியை கைட்டி விட்டு உண்மையான மோடியாக நடிக்கணும் எந்த ஒரு அரசியல் கட்சியும் ரிஜினிவேஷன் சொல்லுவார்கள் புத்துணர்ச்சி பெறுவது அது ஆண்டுக்கு மூன்று ஆண்டுக்கு ஒரு முறையா ஐந்தாண்டுக்கு ஒரு முறையாக ஒரு ஒரு கட்சிக்கு ஏற்றார் போல் அதை மாற்றி அமைப்பார்கள் நாங்களும் எங்களுடைய அகில இந்திய தலைவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள மூத்த தலைவர்கள் அனைவருடன் கலந்து யோசித்து புதிய ரத்தம் பாய்ச்ச வேண்டும் புதிய முகங்களை கொண்டு வர வேண்டும் இளைஞர்களை கொண்டு வர வேண்டும் என்று திட்டமிட்டு இருக்கிறோம் அதற்கான வேலை திட்டங்களை இப்போ முன்னெடுத்திருக்கோம் கல்விக்கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜர் கல்வின்னா பெருந்தலைவர் காமராஜர் தான் முதன்மையாக கல்வியை எங்களை போன்றவர்கள்லாம் இன்றைக்கி சாதாரண மக்கள்லாம் படித்து இன்னைக்கு உட்காண்டிருக்கோன்னா அதுக்கு பெருந்தலைவர் காமராஜர் தான் முன்னுதாரணம் பெருந்தலைவர் காமராஜரை பள்ளி கல்வி கொண்டு வந்ததை உயர்கல்வியில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வலிமைப்படுத்தினார் ஆனால் இதை இவங்க தான் பேசுகிறதுக்கு தகுதி இருக்குது பாஜகவை சேர்ந்தவர்கள் கல்வியை பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் கிடையாது குலத்தொழிலை செய்யுங்கள் என்று இன்று வரை மோடி சொல்லி கொண்டிருக்கிறார் இருக்கிறார் அதுதான் புதிய கல்வி கொள்கை திட்டம் புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை நாங்கள் எதிர்க்கிறோம் முடிவெற்றவருக்கு வந்து கல்வி சொல்லிக் கொடுப்பாங்க நீங்கள் எப்படி முடிவெட்டணும்ட்டு செருப்பு தைக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் எப்படி செருப்பு தைக்கணும்னு புதிய கல்விக் கொள்கை சொல்லிக் கொடுக்கும் இதையெல்லாம் தூக்கி எறிந்து புதிய பரிணாம வளர்ச்சி இந்த தேசத்தில் இருக்க வேண்டும் சமூக நீதி நிலைநட்ட வேண்டும் தான் பெருந்தலைவர் காமராஜர் முத்தமிழறிஞர் கலைஞரெலாம் பாடுபட்டிருக்காங்க ஆகவே பாஜகவை சார்ந்தவர்கள் எவரும் மக்களை பற்றியும் மக்களுடைய வாழ்வாதாரை பற்றியும் அவருடைய முன்னேற்றத்தை பற்றியும் சமூக அக்கறை பெறுவதான் மிகப்பெரிய வியப்பாக இருக்கிறது பத்தாண்டுகளாக ஆட்சியில் இருந்தார்கள் அவர்கள் என்ன செய்தார்கள் அவர்களுக்கே தெரியும் கலவரம் சாதி கலவரம் மொழி கலவரம் இனக்கலவரம் ஆலய வழிபாடுகளில் பிரச்சனை சங்கராச்சாரியார்களே முகசூலிக்கு அளவிற்கு இந்து மதத்திற்கு எதிரானாக செயல்பட்டது பழனிவேல் ராஜனுடைய குடும்பத்தை சார்ந்தவர் மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோவிலில் அறங்காவலராக இருக்கிறார் அவர் கணவனை எழுந்தவர் என்பதற்காக அவர் பிரதிஷ்டை செய்யக்கூடாது முக்கியமான பணிகளை ஆலயத்தில் செய்யக்கூடாது எதிர்த்தவர்கள் பாஜக கார்கள் அப்போ பெண்களுக்கும் எதிரானவர்கள் இவர்கள்லாம் போயிட்டு மாங்கல்ய சூத்திரத்தை பற்றி பேசுகிறாங்க ரைட் கேட்குறது யாரு முதல்ல வந்து அவர் தேர்தல் நன்கொடை பத்திரம் பிரைம் மினிஸ்டர் கேர் ஃபண்ட் இதையெல்லாம் வெளிப்படையாக மக்கள்கிட்ட சொல்லணும் நீங்கள் எல்லாம் கொடுத்த பணம் பாரத பிரதமருடைய வைப்பு நிதியில் இவ்வளோ பணம் இருக்குது நன்கொடை தொழிலதிபர்கள் தொழிற்சாலை நடத்துபவர்கள் கொடுத்துருக்காங்க அதெல்லாம் வெளிப்படையாக சொல்லியிருந்தாருன்னா இவர் அரவிந்த் கெஜ்ரிவாலை பற்றி பேசலாம் அரவிந்த் கெஜ்ரிவாலை பற்றி உச்சநீதிமன்றம் தெளிவாக அவரை நிபந்தனை பிணையில் விடும்பொழுது சொல்லியிருக்கிறது குற்றம் நிரூபிக்கப்படவில்லை எவ்வளவு காலமாக அதை விசாரித்து கொண்டிருந்தீர்கள் யார் யாருக்கு பணம் கொடுத்தார் மணி சிசோடியா விஷயத்துலேயும் இன்னும் தெளிவான அறிக்கை கொடுக்கல ஏற்கனவே ஜெயின்னு ஒருத்தரை கைது பண்ணியிருக்கீங்க அதுலேயும் தெளிவான அறிக்கை கொடுக்கல இன்னும் அரவிந்த் கெஜ்ரிவால ஒரு முதலமைச்சரை சிறைப்படுத்தி கனெக்டிவிட்டி எங்கே பணம் வந்துச்சு எங்கே பணம் போச்சு எங்கே ஊழல் நடந்ததுன்னு இது வரைக்கும் தெளிவாக சொல்லலை சொல்லாத யூகத்தின் அடிப்படையில் இந்த தேர்தலில் அவர் பிரச்சாரம் செய்தால் இந்தியா முழுவதும் அவர் பிரச்சார பிரியாக மாறுவார் இந்தியா கூட்டணிக்கு வலிமை சேர்க்கும் என்ற அடிப்படையில் தான் கைது செய்திருக்கிறார்கள் என்பதை நாடே அறியும் ஆகவே பாஜகவிற்கும் மோடிக்கும் சொல்வதற்கு எந்தெந்த அருகதையும் தகுதியும் கிடையாது இல்லை நாங்கள் கூட நேற்றுக்கு காவல்துறை கண்காணிப்பிட பேசணும் பத்து படைக்கு மேலே இன்னும் நிறைய படைகள் அமைச்சு நாங்கள் விசாரிச்சுட்டு இருக்கோம் சயின்டிஃபிக் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க நாங்கள் ஏற்கனவே சொன்னது தான் நியாயமாக உண்மையானவர்களை கண்டுபிடித்து சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் அவசரகதியில் எதுவும் செய்ய வேண்டாம் என்று நாங்களே சொல்லியிருக்கிறோம் விசாரித்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் முழுமையாக விசாரிக்க முடியவில்லை இன்னும் தாமதம் ஏற்படுது என்றால் எங்களுடைய தலைமையை அணுகி ஆலோசனை பெற்று மாற்று நடவடிக்கை வேறு விசாரணை செய்யலாமா என்பதை நாம் யோசிப்போம் என்ன கேட்கல இதுல இருந்து தெரிவிதலாம் முற்போக்குக்கும் என்ன வித்தியாசம்னுட்டு மோடி வந்து பிற்போக்குவாதி பாஜக பிற்போக்குவாதிகள் குறிப்பாக பெண்களுக்கு எதிரானவர்கள் மோடியுடைய ஆட்சியும் மோடியும் பாஜகன்றது அவருடைய பேச்சிலேயே தெரியுது இன்னைக்கு உலக நாடுகளை பற்றி அரசியல் பேசுகிறார் ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் என்ன சொன்னார் பொருளாதாரத்தையும் நம்முடைய கட்டமைப்பையும் வல்லரசு நாடுகளுக்கு இணையாக கொண்டு செல்ல வேண்டார் இன்றைக்கி ஐரோப்பாவிலலாம் அறுபது வயதை கடந்தவர்களுக்கு இலவச பேருந்து இலவச எம்ஆர்டி ட்ரெயின் எல்லாருக்கும் காடு கொடுக்குறாங்க அதுமாரி மோடியால் இங்கே ஏன் கொடுக்க முடியல ஒன்று இரண்டாவது ஒரு மிகப்பெரிய முற்போக்கு திட்டம் இது பெண்களுக்கான திட்டம் விடியல் பயணம்ன்றது உரிமை பயணம்ன்றது இதை போய் குறை சொல்லுகிறார்கள் என்றால் இவர் எப்படி பெண்ணடிமையை படித்து வைத்திருந்தார்களோ அந்த காலத்தில் அது மாதிரி இன்னும் நீங்கள் எப்படி தான் இருக்கணும் என்பதை சுட்டி காட்டியிருக்கிறார் இதுதான் மோடியோடைய பேச்சு இதுதான் ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தம் பெண்களுக்கு சம உரிமை சுய உரிமை கிடைக்கக்கூடாது இதுதான் ஆர்எஸ்எஸ் உடைய எழுத்துக்கள்லாம் சொல்லும் ஆகவே அவர் ஆர்எஸ்எஸ் உடைய தொண்டர் ஆர்எஸ்எஸ் மாதிரி தான் பேசுவார் பிரதமராக பேச மாட்டார் தலைவராக பேச மாட்டார் இன்னும் எங்களுக்கு இன்னொரு வேண்டுகோள் மெட்ரோலையும் பெண்களுக்கு இலவசமாக கொடுக்கணும் மெட்ரோலையும் பெண்களுக்கு இலவசமாக கொடுக்கணும் அவங்க தாங்க இந்த தேசத்துடைய கட்டமைப்பு நாங்கள்லாம் உட்காந்துருவோம் எங்கள் தாய் எங்களை எலும்பும் சதமும் கொடுத்து இங்கே ஒரு மனிதனாக எங்களை வந்து நாங்கள் உட்காண்ட்ருக்கோம் அவங்கள தானே போட்டுருணும் அவங்கள தானே தலையில் தூக்கி வச்சுருக்கணும் நாமோ தெய்வத்திற்கு இணையானவர்கள் சொன்னால் போதும்மா செயலில் காட்டினல்ல மோடி அவர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா நீங்க இன்னும் ஒரு பத்து நாள் இருக்க போறீங்க நாலாம் தேதி வரைக்கும் நாலாம் தேதி வரைக்குமாவது ஒரு உங்கள் அரசு பெண்களுக்கு மெட்ரோவில் இலவசம்னு சொல்லுங்க பார்ப்போம் இல்லைங்க நான் இதுல ஒளி ஒளிமறைவே கிடையாது வெளிப்படையா சொல்றேன் நேற்றுக்கு நான் திருநெல்வேலி சூப்பரன்டா போலீஸ் கிட்ட என்ன நிலையில் இருக்குது புலன் விசாரணை எதை நோக்கி போயிட்டுருக்கு என்ன பண்ணிகிட்ருக்கீங்க பத்திரிக்கையாளர்கள்லாம் கேட்கும்போது நாங்கள் சொல்ல வேண்டியிருக்கு எங்கள் தலைவர்கள் கேட்குறாங்க சொல்ல வேண்டியிருக்கு தொண்டர்கள் கேட்குறாங்க ரொம்ப தெளிவாக சொன்னார் சார் ரொம்ப பிரமாதமாக பண்ணிகிட்ருக்கேன் சயின்டிஃபிக்காக பண்ணிட்டுருக்கோம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒன் ஆர் டூ டேஸில் ஒரு கட்டத்தை எட்டுவோன்னு நினைக்கிறோன்னார் இன்னும் ஒரு வார்த்தை மேலே சொன்னோம் உங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் வேணும்னா நாங்கள் முதலமைச்சர்கிட்ட சொல்லி தரோம் இல்லைன்னா சிபிசிஐடிக்கு மாற்றுவதற்கு நாங்கள் சொல்லட்டுமா சொல்லுங்கன்னு தேவை இருக்காது சார் நாங்க கண்டுபிடிச்சிருவோம் அவங்க கண்டுபிடிக்கும் போது மேல் விசாரணை தேவையில்லை நாங்கள் கருதுறோம் இல்லை நாம அவங்க வந்து புலன் விசாரணையை ரகசியமாக விசாரிச்சுட்டு இருக்காங்க நம்ம ட்ரையல் மீடியா இங்கே பண்ண சரியாக சரியா இருக்காது காவல்துறைக்கும் சங்கடத்தை ஏற்படுத்தும் நம்புகிறோம் உறுதியாக நம்புறோம் நம்முடைய காவல்துறை உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிப்பாங்க சட்டத்தின் நிறுத்துவாங்க பொறுத்திருந்து பார்ப்போம் நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் ஒரு தர்ம சங்கடமும் இல்லையே எங்கெல்லாம் நல்லாட்சி நடக்குதோ அது காமராஜர் ஆட்சி தான் அதில் நான் மாற்ற பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி தான் இருங்க ஏங்க பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சின்னு சொன்ன ஒரு தான் முத்தமிழ் கலைஞர் நாங்கள் ரெண்டாயிரத்தி ஆறில் சட்டமன்றத்தில் இருக்கும்போது எங்களுடைய ஆட்சியும் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சின்னு சொன்னார் அதே மாதிரி இவருடைய ஆட்சியும் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி இருக்குன்னா மகிழ்ச்சி அடைய வேண்டியதானே பெருமை அடைய வேண்டியதானே அதெல்லாம் மாற்றுக் கொடுத்திருக்கு புரியல இந்த தேசத்துடைய மக்கள் மனதிகள்லாம் பாடங்களாக படமாகவும் பெருந்தலைவர் காமராஜர் என்றென்றும் இருப்பார் இன்றைக்கி ஒரே ஒரு செய்தி தான் அதிமுகவுடைய தலைவர்களை திமுக கொண்டாட மாட்டாங்க திமுகவுடைய தலைவர்களை அதிமுக கொண்டாட மாட்டாங்க ஆனால் பெருந்தலைவர் காமராஜரை யார் கொல்ல வேண்டும் நினைத்தார்களோ தீ வைத்து கொளுத்த வேண்டும் நினைத்தார்களோ காமராஜருடைய சித்தாந்தத்துக்கு எதிரானதும் அவங்களாம் இன்றைக்கி பிறந்தலைவர் காமராஜருடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறார்கள் என்றால் அது பாஜக ஆர்எஸ்எஸ்ன்னா அவர் பெருந்தலைவரா வானூர உயிர்ந்து நிற்கிறார் வரலாற்றுல அவருடைய பெருமையை யாரும் மறைக்க முடியாது இல்ல அவர் திமுக இல்ல திமுக இருந்து விலகி அவர் ஒரு அமைப்பு நடத்திட்டு இருந்தார் அந்த அமைப்பை கலைச்சிட்டு இப்போ வந்திருக்காரு அந்த அமைப்பை இணைச்சிருக்கார் எல்லோரும் காங்கிரஸ்ல இருந்து போனவங்க தான் நாங்கள் தந்தை பெரியாரே காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவராக இருந்தவர் தான்